ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கோதுமை மாவு வச்சு ஒரு tumbler cake பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு முக்கால் கப்பு சீனி எடுத்துக்கிறேன்னா அதை மிக்சி ஜாரில் போட்டு மூணு ஏலக்காய் எடுத்து அடிச்சுக்கிறேன்னா அடித்தாச்சு. இப்போ நல்லா சாஃப்டாக இருக்குது சீனி. ஒரு அதோட ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கிறலாம். கோதுமை மாவு எடுத்து அந்த சீனியை மிக்ஸ் அடித்து மிக்சி ஜாரில் அடித்த சீனியை அதில் போட்டு ஒன்றா கலந்துக்கிறேன்னா உப்பு, சோடா போட்டு கொஞ்சம் ஆயில் ஊற்றி ஆயில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன்னா கோதுமை மாவு, உப்பு, சீனி, சோடாப்பு, ஆயில் எல்லாத்தையும் நல்லா சேர்ந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். அந்த கோதுமை மாவு எடுத்த கப்புலையே ஒரு கா கப்பு பால் நல்லா சுட வச்சு தண்ணி ஊற்றாமல் காய வச்சு வச்சு இதில் ஊற்றி ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா குட்டி போடாமல் நல்லா கிளறி விடணும். நல்லா கிளறியாச்சு. tumbler cake செய்கிற அளவுக்கு மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ மூணு டம்ளரில் ஆயில் சேர்த்து நல்லா உள்ளே தடவிடலாம். கோதுமை மாவு எடுத்து டம்ளருக்குள்ளே சுற்றி அந்த விளிம்பில் உள்ளே லைட்டாக போடணும். நல்லா தூவி விடணும். ரொம்ப அதிகமாக எண்ணெய் இருக்கக்கூடாது டம்ளரில். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்ச மாவை முக்கால் கப்பு ஊற்றிக்கிடலாம் டம்ளரில். நம்ம வந்து சோடாப்பு வந்து அதிகமாக சேர்க்கல, கம்மியாக தான் சேர்த்துருக்கோம். இப்போ மூணு டம்ளர்லேயும் நம்ம மிக்ஸ் பண்ண வச்சுருந்த மாவை ஊற்றி வச்சுக்கிட்டோம். நம்ம சேர்த்த மாவு மூணு டம்ளருக்கு வந்துருச்சு கரெக்டாக.
பாருங்கள், நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த மாவு மூணு டம்ளரையும் ஊற்றி வச்சாச்சு. பாத்திரத்தை வச்சுக்கிடலாம். சட்டி லைட்டாக சூடு ஏறினதும் ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கிடலாம். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரம் உள்ளே வச்சுக்கிடலாம். வச்சு அதுக்கப்புறம் மா ஊற்றி வச்சுருந்த மாவை அந்த மூணு டம்ளரையும் எடுத்து வைக்கணும். சூடு ஏறினதுக்கப்புறம் உள்ளே எடுத்து வச்சு அந்த தட்டில் வந்து நல்லா டம்ளர் இருக்கிற அளவுக்கு வைக்கணும். இப்போ ஒரு மூடி வச்சு மூடி வச்சுக்கலாம்.
ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் பாத்திரத்தை நல்லா மூடி வச்சுக்கலாம். அப்போத்தான் பண்ணு நல்லா வெந்து நல்லா உப்பி வரும் நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு.
நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம வந்து சோடாப்பு வந்து அதிகமாக சேர்க்கல, சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்குறதுனால. இல்லைன்னா இதை விட நல்லா உப்பி நல்லா பெருசாக வரும். கேக் வந்து இப்போ சாப்பிட்லாம். சொல்லவா?
பண்ணு நல்லா சாப்பிட்டா நல்லா வெந்து வந்திருக்கு. சோடா வந்து அதிகமாக சேர்க்கல, சின்ன குழந்தைங்க சாப்பிட்றதுனால. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள்.